பங்கர் பஸ்டராக உருவாகும் இந்தியாவின் அக்னி ஏவுகணை சீனா பாகிஸ்தானுக்கு கடும் அச்சுறுத்தலை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்தியா தற்போது சக்தி வாய்ந்த பங்கர் பஸ்டர் அக்னி ஏவுகணையை உருவாக்குவதில் தீவிரம் காட்டி வருகிறது. அமெரிக்காவுக்கு எதிராக செய்யக்கூடிய வேலைகளில் பங்கர் பூஸ்டர் அக்னி 5யும் தயாரிக்கும் வேலையும் ஒன்று. இதற்கடுத்து அமெரிக்காவின் வர்த்தகம் இனி டாலர் மதிப்பில் இருக்காது, ரூபாய் மதிப்பில் மட்டுமே இருக்கும் என்று மோடி அறிவித்துள்ளார். இது இரண்டாவது. மூன்றாவதாக, நமதுடைய அரிசி அமெரிக்காவில் நல்ல விலைக்கு விற்கிறார்கள். நாம் குறைந்த விலையில்தான் அவர்களுக்கு டாலர் மதிப்பில் கொடுத்து கொண்டிருக்கிறோம். இதை தடுக்கும் பொருட்டு இந்தியா அமெரிக்காவுக்கு அனுப்பிய அரிசி கப்பல்களையும் திரும்ப இந்தியாவிற்கு வரும்படி அழைப்பு விடுத்துள்ளார். இந்தியா தன்னுடைய மதிப்பை உலகுக்கு உயர்த்தும் தருணமாக இதை பார்க்க வேண்டியிருக்கிறது. அதனால்தான் அமெரிக்கா தனக்கு தண்ணி காட்டும் இந்தியாவுக்கு தண்ணி காட்ட வேண்டும் என்பதற்காக பாகிஸ்தானின் வரி விதிப்பை 25% 19ஆக குறைத்து பாகிஸ்தானுடன் எண்ணெய் வர்த்தகம் மேற்கொள்கிறது. பாகிஸ்தானுக்கு விசா வழங்க கடுமையான சட்டம் போட்ட அமெரிக்கா இவ்விதம் பகையை நட்பாக்கியது. பாகிஸ்தானுக்கு 19.5%, 19% அறிவித்துள்ளது. இந்தியாவிற்கு 25% வரி உயர்த்திய அமெரிக்கா ரஷ்யாவுடன் நட்புறவில் இருக்கும் நாடுகளுக்கு வரியை அதிகப்படுத்தியிருக்கிறது அமெரிக்கா. அதனால் அமெரிக்காவை எதிர்க்கும் எல்லா நாடுகளும் ஒன்று சேர்ந்து பிரிக்ஸ் அமைப்பில் சேர உள்ளன. இதனுடைய வீடியோ அடுத்து வருவது. ஃப்ரெண்ட், உங்களுக்கு இந்தியா பிடிக்கும் என்றால் ஒரு லைக் பண்ணுங்கள். இந்தியா வல்லரசு வேண்டுமென்றால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். ஜெய்ஹிந்த்.